அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன வீடியோல யாருக்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷஃபாத் செய்வாங்கன்றத பத்தி பார்த்திருந்தோம். இந்த வீடியோல யாரெல்லாம் இந்த பாக்கியவான்கள், அவங்களுடைய சிறப்புகள் என்ன, அந்த சிறப்பு அந்த தகுதி நமக்கும் வேணும்னா நாம என்ன செய்யணும்ன்றத முழு விவரமா பார்ப்போம்.
முதலாவது அஹ்லுல் மதீனா, அதாவது மதீனாவாசிகள். மதீனாவாசிகள் எல்லாருக்குமே தன்னுடைய ஷஃபாத் இருக்கு அப்படின்னு கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கால இருந்து விரட்டி அடிக்கும் போது மதீனாவாசிகள் தான் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து தன் வீட்டுல ஒருத்தர அன்சாரிகள் எல்லாரும் அவங்கள தன் வீட்டுல வச்சு அரவணைச்சாங்க. அதனால அப்படிப்பட்ட மதீனாவாசிகள் எல்லாருக்குமே தன்னுடைய ஷஃபாத் இருக்கு அப்படின்னு நம்ம கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ரவுலாவை யாரெல்லாம் ஜியாரத் செய்றாங்களோ, யாரெல்லாம் அவர்களுடைய ரவுலாவுக்கு முன்னாடி நின்று அஸ்ஸலாமு அலைக யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ் என்று கூறுகிறார்களோ அவர்களுக்கு தன்னுடைய ஷஃபாத் இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எந்த அளவுக்குனா இறைநேசர்களின் தலைவர் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவங்க தன்னுடைய 51வது வயசுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரவுலாவுக்கு முன்னாடி நின்று யா ரசூலுல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், என்னுடைய பாவங்கள் அளவுக்கு அதிகமானதாக இருக்கிறது, கடல் நுரையை விட அதிகமானது, மரத்தில் இருக்கும் இலைகளை விட அதிகமானது, மணல் துகள்களை விட அதிகமானது அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடம் கேட்கிறாங்க. அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வசீலாவாக வைத்து தன்னுடைய இறைவனிடம் பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க. ஒரு வலிமார்களின் தலைவர் கௌசுல் ஆலமே இப்படி தன்னுடைய 51வது வயதுல துஆ செஞ்சிருக்காங்கன்னா காரணம் என்ன? தன்னுடைய உம்மத்திற்கு கற்றுக் கொடுப்பதற்காகத்தான். தனக்கு பிற்காலத்தில் வரக்கூடிய சமுதாயம் இதில் எந்த ஒரு சந்தேகமும் அடைந்துவிடக் கூடாது, இது நம் இஸ்லாத்தில் கூடும் என்பதை தெரிவிப்பதற்காகத்தான் இப்படி செய்திருக்கிறார்கள்.
அடுத்ததாக அஹ்லுல் பைத், அதாவது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட குடும்பத்து மேல யார் அதிகமான முஹப்பத் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தன்னுடைய ஷஃபாத் இருக்கு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் எந்த அளவுக்கு சோதனைகளையும் கஷ்டத்தையும் கொடுத்தானோ அதே அளவுக்கு அவங்களோட குடும்பத்தாருக்கும் கொடுத்தான். ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னதாகவே தெரிஞ்சிருது அவங்களோட ரொம்பவே பிரியத்துக்குரிய பேரர்கள் ரெண்டு பேருமே எப்படி வஃபாத் ஆவாங்க அப்படின்னு. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஈஸியான முறையில வஃபாத் ஆகவே இல்லை. அவங்களுக்கு ஃபர்ஸ்டே தெரிஞ்சனாலதான் ரசூலுல்லாஹ் அதை முன்னாடியே சொல்லவும் செஞ்சாங்க. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வஃபாத் ஆனாங்க. அடுத்தது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வஃபாத் ஆனாங்க. கர்பலா போர், அல்லாஹ் அக்பர், கேக்குறவங்க கண்ணுல இருந்து தண்ணியே வரும், அந்த அளவுக்கு அவங்களுக்கு அல்லாஹ் கஷ்டத்தை கொடுத்து வஃபாத்தாக வச்சா. அதனாலதான் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு மஹபத் வைக்கிறோமோ அதே அளவுக்கு அவங்க குடும்பத்து மேலேயும் மஹபத் வைக்கணும்னு அல்லாஹ் நம்மளுக்கு சொல்லியிருக்கான். அதனாலதான் அப்படி யார் மஹபத் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா என்னோட ஷஃபாத் இருக்கு அப்படின்னு நம்ம கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக யாரெல்லாம் பாங்குக்கு பதில் சொல்றாங்களோ அவங்களுக்கு தன்னுடைய ஷஃபாத் கிடைக்கும் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அல்லாஹு தாலா நாளைக்கு மறுமையில ஒரு சிறப்பான இடத்தை வச்சிருக்கான், மக்காமே மஹ்மூத் அப்படின்ற இடம். இந்த இடத்தை எல்லாருக்கும் கொடுப்பதாக அல்லாஹு தாலா சொல்லல. இந்த உலகத்துல 1,24,000 நபிமார்கள் வந்திருக்காங்க. அந்த 1,24,000 நபிமார்கள்ல அவர்களுடைய உம்மத்துல யார் அந்த இடத்திற்காக அந்த நபிக்கு அதிகமாக துஆ செய்திருக்கிறார்களோ அந்த நபிக்கு தான் கொடுக்க போவதாக அல்லாஹு தாலா சொல்லியிருக்கான். அதனாலதான் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்குடைய துஆல, யா அல்லாஹ் நீ வாக்களித்த அந்த மக்காமே மஹ்மூத் என்னும் அந்த இடத்துல உன்னுடைய ஹபீப் எங்களுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்த்திட நாம துஆ செய்றோம். அதனாலதான் யார் பாங்குக்கு பதில் சொல்றாங்களோ அவங்களுக்கு நான் ஷஃபாத் செய்வேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. யார் ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த மக்காமே மஹ்மூத் என்னும் அந்த சிறப்பான இடம் வேணும் துஆ செய்றாங்களோ அவங்களுக்கு நான் ஷஃபாத் செய்வேன் ரசூலுல்லாஹ் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க.
அடுத்ததா யாரு 40 ஹதீஸ்களை மனனம் செய்யறாங்களோ அவங்களுக்கு தன்னுடைய ஷஃபாத் இருக்கு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. 40 ஹதீஸ் மனனம் செஞ்சா மட்டும் ஷஃபாத் கிடைச்சிடும் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. யாரு 40 ஹதீஸ மனனம் செஞ்சு அவங்களோட இறுதி மூச்சு வரைக்கும் அதை தன்னோட மனசுல வச்சிருக்காங்களோ, அது மட்டும் இல்லாம அதன்படி யாரு நடக்கிறாங்களோ, தன்னுடைய வாழ்நாள செயல்படுத்துறாங்களோ அவங்களுக்கு தன்னுடைய ஷஃபாத் இருக்கு அப்படின்னு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க.
அடுத்ததா யாரு புனித இடமான மக்காவிலையும் மதீனாவிலையும் வஃபாத் ஆகுறாங்களோ அவங்களுக்கு நான் ஷஃபாத் செய்வேன் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. என்ன எந்த அளவுக்குன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்கள யாராவது மதீனாவுல வஃபாத் ஆகணும்னு நினைச்சு விரும்புனீங்கன்னா நீங்க வஃபாத் ஆகி கொள்ளுங்க, உங்களுக்கு நான் ஷஃபாத் செய்யறேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க.
அடுத்ததா ஒரு முஃமின் இன்னொரு முஃமினை நேசிக்கணும், அப்படி நேசிச்சா நான் வந்து ஷஃபாத் செய்யறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதுக்கு ஒரு சம்பவமும் சொல்றாங்க. சொர்க்கத்துல ஒரு நபர் அவரோட நண்பர்கள் எல்லாரையும் தேடுவாராம். தேடி எங்கேயுமே இல்ல அப்படின்ன உடனே அவருக்கு தெரிஞ்சிருந்தா அவங்க நரகத்துல இருக்காங்க அப்படின்னு. அந்த நபர் உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், என்னோட நண்பர்களை நான் தேடினேன், அவங்க யாருமே இங்க இல்ல, அவங்க எல்லாரும் நரகத்துல இருக்காங்க, அவங்களை இப்ப நான் எப்படி சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு வர்றதுன்னு கேக்குறாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் உடனே ஒரு ஐடியா சொல்லி கொடுக்குறாங்க. நீங்க ஸ்ட்ரெயிட்டா அல்லாஹ் கிட்ட போங்க, போய் என்ன பண்றீங்க, யா அல்லாஹ் என்னோட நண்பர்கள் எல்லாருமே நரகத்துல இருக்காங்க, நீ என்ன பண்ற, ஒண்ணு அவங்கள என் கூட சொர்க்கத்துக்கு அனுப்பிடு, இல்லனா என்ன அவங்க கூட நரகத்துக்கு அனுப்பிடு அப்படின்னு அந்த மனிதர் கேக்குறாரு. அல்லாஹ் எப்படிப்பட்ட கருணையாளரா இருக்கான் அப்படின்னா, ஒருத்தவங்க சொர்க்கத்துக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டு அல்லாஹ் அவங்களை வெளியே அனுப்ப மாட்டான். அவங்க இறுதி மூச்சு வரைக்கும் அவங்களுக்கு சொர்க்கம் தான். அதனால அல்லாஹ் என்ன பண்றான், நரகத்துல இருக்க அவங்களோட நண்பர்களை சொர்க்கத்துக்கு அனுப்புறான். யா அல்லாஹ், எவ்வளவு பெரிய ரப்பா இருக்கான் நம்ம அல்லாஹ். அதனாலதான் ஒரு முஃமின் இன்னொரு முஃமினை விரும்பினா அவங்களுக்கு தன்னோட ஷஃபாத் இருக்கு அப்படின்னு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க.
அடுத்ததா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, 72,000 பேர் என்னுடைய உம்மத்துல நரகத்துடைய வாடையை நுகராம கேள்வி கணக்கு இல்லாம நேரடி சொர்க்கம் செல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த 72,000 பேரும் ஒவ்வொரு நபரும் 72,000 பேரை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க.
அடுத்ததா யார் ஒருவர் தன்னுடைய வாழ்நாள்ல 10 சலவாத்து ஓதுறாங்களோ அவங்களுக்கு தன்னுடைய ஷஃபாத் இருக்கு அப்படின்னு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. வாழ்நாள் முழுவதுமா சலவாத்து ஓதுனாதான் நான் ஷஃபாத் செய்வேன் ரசூலுல்லாஹ் சொல்லல, வெறும் 10 10 சலவாத்துக்கே என்னோட ஷஃபாத் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மத்த மதங்களை எடுத்துக்கிட்டா எவ்வளவோ கடினமான கஷ்டமான சடங்குகள்லாம் இருக்கு, எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. ஆனா நம்மளுக்கு அப்படி ஒரு கஷ்டமும் இல்ல. சலவாத் ஓதுறதுக்கு நம்மளுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? 10 சலவாத்துன்றதுக்கு 2 நிமிஷம் கூட ஆகாது. ஆனா அந்த 10 சலவாத்து ஓதுனாலே என்னோட ஷஃபாத் கிடைக்குது அப்படின்னு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுக்கு சொல்றாங்க.
இன்னும் நாளைக்கு மறுமையில சூரியனை தலைக்கு மேல வச்சுக்கொண்டு எல்லா மக்களும் நின்றுட்டு இருப்பாங்க. சொர்க்கவாசிகள், நேரடி சொர்க்கவாசிகள் எல்லாம் சொர்க்கம் போயிருவாங்க, நேரடி நரகவாசிகள் நரகத்திற்கு போயிருவாங்க. அதுக்கு இடைப்பட்டதுல கேள்வி கணக்குல சிக்கி தவிக்கக்கூடிய மக்கள் நின்றுட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு மக்களும் அவங்களுடைய நபி கிட்ட போயிட்டு, நபியே நீங்க அல்லாஹ் கிட்ட எங்களுக்காக பரிந்துரை செய்யுங்க, கேள்வி கணக்கு ஆரம்பிக்க சொல்லுங்க, எங்களால இந்த வேதனைகளை தாங்க முடியலன்னு சொல்லும் பொழுது ஒவ்வொரு நபிமார்களும் சொல்லுவாங்க, எங்களால முடியாது, எங்களுடைய பாவத்திற்கே நாங்க எங்க போய் பரிகாரம் தேடுவோம்னு தெரியல, அதோ முஹம்மத், அந்த முஹம்மதிடம் சென்று கேளுங்கள், முஹம்மது கேட்டார்கள் என்றால் படைத்த இறைவன் இல்லை என்று கூற மாட்டார், நீங்கள் முஹம்மதிடம் கேளுங்கள் என்று கூறுவாங்க. அந்த நேரத்துல அனைத்து உம்மத்தும், அனைத்து நபிமார்களின் உம்மத்தும் கடல் அலை போல் திரண்டு வருவார்கள். முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே, கேள்வி கணக்கு ஆரம்பிக்கும்படி அல்லாஹ்விடம் எங்களுக்காக துஆ செய்யுங்கள் என்று கேட்கும் பொழுது அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தாவில் விழுவார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா என்னுடைய ஹபீப் என்னிடம் ஏதோ கேட்க போகிறார், அவரின் தேவை என்ன, நான் நிறைவேற்றுகிறேன் என்று கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்பாங்க, யா அல்லாஹ், யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்தில யாருக்கு கடுகளவு ஈமான் இருக்கிறதோ அவருக்கு நீ சொர்க்கத்தை கொடு யா அல்லாஹ் என்று அந்த கடுகளவு ஈமான் இருக்கக்கூடிய நபருக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷஃபாஅத் செய்வாங்க. சிந்தித்து பாருங்கள், கடுகு மிகவும் அளவில் எவ்வளவு சிறியது என்பதை. அந்த அளவு ஈமான் இருந்தால் கூட நமக்கு சொர்க்கம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செய்றாங்க. அவர்களின் ஷஃபாத்தை பெறக்கூடியவங்க கடுகளவு ஈமான் இருந்தா கூட போதும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்காங்க. இவ்வளவு சிறப்பான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த ஷஃபாத் மிகவும் சாதாரண நபர்களுக்கு கிடைத்து விடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, என் ஷஃபாத் கிடைக்கணும்னா நீங்க இதை செய்யுங்க, நான் உங்களுக்கு ஷஃபாத் செய்யறேன்னு சொல்லிட்டாங்க. இதை தெரிஞ்ச நாம இதற்கு மேல இந்த தகுதிகளை வளர்த்து கொண்டு இம்மையும் சரி மறுமையும் சரி நமக்கு சிறந்ததாக ஆக்கிக் கொள்ள படைத்த இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.